ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அம்மா மாசாணி அம்மன் கோயிலில் இருக்கோம். இன்றைக்கி அமாவாசை 8 மணிலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் கோயில் நட சாத்திட்டாங்க. 12 மணிக்கு தான் திறப்பாங்க. எல்லோரும் படுத்திருக்காங்க பாருங்களேன். அமாவாசைக்கு என்ன முழிக்கிறீங்க பெக்க பெக்கன்னு? என் வீட்டுக்காரர் முழிக்கிறாரு பெக்க பெக்கன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க அமாவாசை கோயிலுக்கு. எல்லாரும் கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க. நாங்களும் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ பேர் பாருங்க, அப்படியே வரிசையா அந்த சைடு வரைக்கும் இருக்குது. நிறையா பேர் படுத்திருக்காங்க. 12 மணிக்கு கோயில் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க காலையில் கோயில் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி அமாவாசை 8 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா? அதனால் இருந்து பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு தான் போகணுன்றதில் இருக்கோம். சரிங்களா? எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கூட்டம். பூரா கோயிலுக்கு வந்தவங்க தான். அந்த சைடு ஃபுல்லும் கோயிலுக்கு வந்தவங்க தான் படுத்திருக்காங்க. பார்த்தீங்களா? இன்னும் கோயில் திறக்கலை பாருங்க. அமாவாசைக்கு வந்தால் ரொம்ப நல்லது மாசாணி அம்மன் கோயிலுக்கு. எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க பாருங்களேன். அந்த சைடு ஃபுல்லும் கடை, ஜாமான் எல்லாம் வாங்க, பூ, பழம், சேலை இதெல்லாம் வாங்குவாங்க. ஏன் அங்கே நிற்கிறீங்க? வாங்க போகலாம், அந்த சைடு போவோம். இங்கே தங்குறதுக்கும் ரூம் இருக்குது. 50 ரூபா ரூமுக்கு. சரி, 12 மணிக்கு கோயில் திறந்துருவாங்கல்ல, பார்த்துட்டு போகலாம். எதுக்கு அப்படின்னு ரூம் எதுக்கு அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். இப்போயே மணி 10:30, 12 மணி வரைக்கும் உட்காந்துருப்போம். 12 மணிக்கு மேலே கோயில் திறக்கலைன்னா அதுக்கப்புறம் ரூமு எடுத்து ரூமில் தங்கிக்கலாம் அப்படின்ட்டு காலையில் சாமி கும்பிட்டு போகணும். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமி கும்பிடாம போகலாமா? பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு.
இங்கே விளக்கு எரியிற இடத்துல தான் நம்ம என்ன நினச்சி பேப்பரில் எழுதுகிறோமோ அதையும் கட்டுவாங்க, எலுமிச்சம்பழமும் கட்டுவாங்க. ஆனால் என்ன நினச்சி பேப்பரில் எழுதி கொடுத்து கோயில்லையும் வாங்கிக்குவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க பாருங்க. மாசாணி அம்மன் கோவில் மகிமை. எல்லாம் அந்த சைடெல்லாம் படுத்திருக்காங்க. இந்த சைடு கடை, சைடு ஃபுல்லும் கடை. என்ன நம்ம நினச்சி நல்லதுன்னு நினச்சி வேண்டுறோமோ கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் வாங்க மாசாணி அம்மன் கோவிலுக்கு. அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும் வர்றாங்க, பௌர்ணமிலேயும் வந்து சாமி கும்பிட்றாங்க. இந்த சைடும் இருக்குது கடை.
எடுத்து காமிச்சு டைட்டாக இருக்கும், லூஸாக இருக்கும், எவ்வளோ இருக்கணும்.
பார்த்தீங்களா? ஆனால் எத்தனை மணிக்கு நான் கோயில் திறப்பாங்க?
5 மணிக்கு.
12:30க்கா?
5 மணிக்கு.
5 மணிக்கா?
கூட்டத்தை பொறுத்து 5 மணி. கூட்டம் கம்மியாக இருந்தால் 5 மணி, இல்லைன்னா 3:30 4 மணிக்கு திறப்பாங்க.
ஆ. ஆனால் இன்னைக்கு மயான பூஜைன்னு சொன்னாங்க இல்லையா?
மையான பூஜை வந்து அது வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும்.
ஆ, அதான் அவங்க பேசிக்கிட்டாங்க.
மயான பூஜை இல்லை, அமாவாசைக்கு எப்பவுமே ஆத்தாக்கு இங்கே நோம்பு இது பண்ணுவாங்க, உள்ளே நட திறப்பாங்க.
ம்
மயான பூஜைங்கிறது வருஷத்தில் ஒரு தடவை தான். அதை இங்கே கொடி கட்டி நோம்பி கொண்டாடுவாங்களோ அப்போ தான்.
ம் ம். கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா 12 மணிக்கு மேலே கோயில் திறப்பாங்க.
கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா 12 மணிக்கு மேலே, 1 மணி 2 மணி, நான் ஃபுல் கூட்டமாக தான் திறந்துருவாங்க.
ம், சரி.
ஏங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு.
நாங்கள்லாம் மொதல் இங்கிட்டு வந்தப்போ இந்த சைடு வந்து தண்ணி, ஆற்றுல தண்ணி போகும். அந்த ஆற்றுல இருக்க தண்ணியை எடுத்து தலையோடு ஊற்றிட்டு ஈர துணியோடு சாமி கும்பிட்டு என்ன வேண்டுனாலும் நல்லது நல்லதுன்னு எது வேணுனாலும் கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு நடந்திருக்கு. அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த கோவிலுக்கு நான் அமாவாசை அமாவாசைக்கு வந்துடுவேன். இப்போ தான் கொஞ்சம் முடியலை, என்னால் வர முடியலை. ஆப்ரேஷன் பண்ணதுனால, கழுத்து ஆப்ரேஷன் பண்ணதுனால என்னால் வர முடியலை. அந்த சைடு ஃபுல்லும் இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் ஆறு ஓடும். அதுலேருந்து தான் மோந்து குளிச்சுட்டு ஈரத்தோடு போய் சாமி கும்பிடுவோம். பார்த்தீங்களா? அந்த சைடு போக பயமாக இருக்குது. போதும், வாங்க இங்கிட்டு போகலாங்களா?
மணி 10:45.
ஆ, அங்கே என்ன ஆறா ஓடுது? ஆ அண்ணா, அங்கே ஆறா ஓடுது.
ஆமாங்க, தண்ணி ஃபுல்லாக திறந்துட்டு கீழே ஆறு, அப்படியே இறங்குனீங்கன்னா ஆறு தான். இந்த தண்ணி சவுண்டு கேட்குது.
ஆ ஆ அண்ணா இப்பயும் ஈரத்தோடு போய் சாமி கும்பிடலாமாண்ணா?
நடை திறக்க மாட்டாங்க. காலைல தாங்க அமாவாசை 4 மணிக்கு.
இல்லை, முதல்லாம் இந்த ஆற்றுல தண்ணி இருக்கும்ல, அதில் மோந்து ஊற்றி குளிச்சுட்டு ஈரத்தோடு போய் சாமி கும்பிடுவாங்களே.
வந்து நீங்கள் மிளகா அரைக்கணும் அப்படின்னு
மிளகாலாம் அரைக்காம முதல்ல நாங்கள் ஈரத்தோடு போய் சாமி கும்பிட்டோம். இப்போல்லாம் செய்ய மாட்டாங்களா அப்படி?
போகலாம். அது மிளகா அரைக்கணும்னா தான் வேண்டுதலுக்காண்டி தான் போவாங்க.
ஆ சரி சரி.
மற்றபடி
ம்.
மிளகா அரைக்கணும்னா தான் அப்படி வேண்டுதலுக்காண்டி போவாங்க.
இல்லை, நாங்கள் சும்மாவே ஈரத்தோடு போய் நின்று சாமி கும்பிடுவோம்.
அது என்னன்னு சொல்லுவாங்க.
சரி.
மிளகா அரைக்கிறவங்க தான் ஈரத்தோடு போவாங்க.
அப்படியா? ஆ. ஆற்றுல தண்ணி போதான்? ஆ,
இந்த கோவிலா?
இந்த ஆற்றுல தான் நாங்கள், நான், இந்த பழனியில் ஒரு அக்கா, அந்த அக்கா சேர்ந்து இதில் தான் தண்ணியை ஊற்றி ஈரத்தோடு ஊற்றி தலையோடு ஊற்றிட்டு ஈரத்தோடு சாமி கும்பிடுவோம்.
ம்.
ஈரத்தோடு சாமி அழுது கும்பிட்டா கண்டிப்பாக நினச்சது நடக்கும். தண்ணி போகுது ஏங்க்கா?
தண்ணி ஆற்றுல போகுது.
அது மோந்து ஊற்றி குளிக்க மாட்டாங்க.
தெரியலைங்களே அந்த கோயில்.
இதோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? இப்போ மொதல் இங்கே பாலம் மாதிரி போட்டாங்க. ஆனால் மொதல் போடலை. இங்கே தான் மோந்து ஊற்றி குளிச்சுட்டு ஈரத்தோடு போய் சாமி கும்பிடுவாங்க. பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு. ஈரத்தோடு சாமி கும்பிட்டா நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். ஓகே, இருட்டாக இருக்குது, போகலாமா?
ம்.
வாங்க போகலாம்.
அவங்க தண்ணி தண்ணி.
ஆ அப்படியா?
ம்.
தண்ணி அடிச்சிருக்காங்களா? அவங்கக்கிட்ட தான் இப்படி நேரம் நான் பேசுனதா? நம்மள என்ன பண்ண போகிறாங்க பாவத்தை.
அங்க என்னத்துக்குள்ள போனேன்?
மாசாணி அம்மா தான் என் பிள்ளைகளுக்கு நல்ல வழி காட்டணும். மாசாணி அம்மாவை நினச்சி தான் எல்லாமே நான் பண்ணுறேன். அவள் தான் கண்ணுக்கு கண்ணா என் பிள்ளைகளுக்கு, அவள் தான் தாய். ரூமு ஒரு தங்குறதுக்கு 50 ரூபாயா?
ம்.
போகலாமா இல்லை இப்படியே இங்கேனே இருக்கலாமா?
இருக்கலாம்.
ஆ இங்கெல்லாம் அது என்ன ஆகாச கர்டன் கிழங்கு இங்கே வச்சு விற்பாங்கள்ல,
ம், இருக்கா?
பிள்ளை எடுத்து வச்சிட்டாங்க. காலையிலுக்கு இருக்கும். சரி வாங்க, கால் வலிக்குது,
இந்த பழத்தை இதுக்குள்ளே போடு.
வச்சிருங்க வரேன்.
பேக்கில் போடுறேங்க.
ஆ பேக்குக்குள்ளையா?
ம், பேக்கில் போடு.
ம் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் படுத்துருக்காங்க பாருங்கள். பூரா சாமி கும்பிட்றவங்க தான். வாங்க.
சாமி சொல்கிறாங்க.
ஆ சாமி சாமி சொல்கிறாங்களா?
சாமி சொல்கிறாங்க. யாரும் சொல்கிறாங்க.
எங்கே? அதெல்லாம் வேணாம், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
காபி.
இங்கே உட்காந்துருக்கவங்க சாமி சொல்கிறாங்களாம், குறி சொல்கிறாங்களாம். குறி சொல்கிறாங்களாக்கா?
அதுதான் தெரியல, மேலே உட்காந்துருக்காங்க.
போகலாமா? வாங்க. இந்த சைடு ரூம் இருக்குது, பார்க்கலாம் எப்போ கோயில் திறப்பாங்கன்ட்டு. கடைசி வரைக்கும் கடை இருக்குது. வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, படுத்திருக்காங்க. இன்னும் அந்த சைடெல்லாம் இருக்குது, நிறையா பேர் இருக்காங்க.
சாமிக்கு வேண்டுதல் சேலை.
ஆ சேலை மாசாணி அம்மனுக்கு சாத்துவாங்க.
சேலை.
எலுமிச்சம்பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க. நீங்கள் நினச்சது நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். Okay okay friends, thanks.